Anbiyam YouTube, இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
உலக பாரம்பரிய மதத்தலைவர்களுக்கான எட்டாவது மாநாடு செப்டம்பர் பதினேழு புதன்கிழமை முதல் பதினெட்டு வியாழன் வரை கஜகஸ்தானின் அஸ்தானாவில் நடைபெறுகின்றது. உலக மற்றும் பாரம்பரிய மதங்களின் தலைவர்களுக்கான எட்டாவது மாநாடு அமைதியை கட்டியெழுப்புவதற்கும் மதங்களுக்கிடையேயான ஒத்துழைப்புக்கும் அவசியமான மூன்று காரணிகள்: வளர்ச்சி மற்றும் நீதியின் தேவை, கடவுள் இல்லாமல் எந்த நம்பிக்கையும் இல்லை என்ற உறுதியும் இறுதியுமான யதார்த்தம், நாம் தனியாக மீட்படைவதில்லை என்ற யதார்த்தம் என்று எடுத்துரைத்தார் கர்தினால் ஜார்ஜ் ஜேக்கப் கூவக்காடு. செப்டம்பர் பதினேழு புதன்கிழமை முதல் பதினெட்டு வியாழன் வரை கஜகஸ்தானின் அஸ்தானாவில் நடைபெறும் உலக மற்றும் பாரம்பரிய மதங்களின் தலைவர்களுக்கான எட்டாவது மாநாட்டில் பங்கேற்று உரையாற்றியபோது இவ்வாறு தெரிவித்தார். பல்சமய உரையாடல் திருப்பீடத்துறையின் தலைவர் கர்தினால் ஜார்ஜ் ஜேக்கப் கூவக்காடு. வளர்ச்சி என்பது ஒரு முன்னிபந்தனையாகும். இது மக்கள் மாண்புடனும் தேவையற்ற அழுத்தத்திலிருந்து விடுபட்டு மகிழ்ச்சியின் சாத்தியத்துடன் வாழ அனுமதிக்கிறது என்றும், இந்த வளர்ச்சி சிலருக்கு இருக்க முடியாது என்றல்லாமல் அது சமமாக எல்லாருக்கும் இருக்க வேண்டும், இல்லாவிடில் அது நீடித்த நிலைத்த வளர்ச்சியாக இருக்காது என்ற திருத்தந்தை புனித ஆறாம் பால் அவர்களின் வரிகளை நினைவு கூர்ந்தார் கர்தினால் கூவக்காடு. மேலும் உண்மையான மனித செழுமை ஒருங்கிணைந்த மனித வளர்ச்சி அல்லது அனைத்து பரிமாணங்களிலும் ஒரு நபரின் முழு வளர்ச்சியிலிருந்து உருவாகிறது என்றும், உடல், சமூக, கலாச்சார, தார்மீக மற்றும் ஆன்மீகம் அது என்ற திருத்தந்தை பதினான்காம் லியோ அவர்களின் கருத்துக்களையும் மேற்கோள் காட்டினார் கர்தினால். அனைவருக்கும் சமத்துவத்தை உறுதி செய்யும் ஒரு நியாயமான சமூகத்தை நோக்கி பணியாற்றுவது மிகவும் முக்கியமானது. அது இல்லாமல் அமைதி இருக்க முடியாது என்று வலியுறுத்திய கர்தினால் கூவக்காடு அவர்கள், சமூகத்தில் உண்மையான சமத்துவம் பொருளாதார, அரசியல், கலாச்சார, மொழியியல் மற்றும் மத ரீதியான விரிவானதாக இருக்க வேண்டும் என்றும், மத சுதந்திரமும் அமைதியின் இன்றியமையாத அங்கமாகும் என்றும் வலியுறுத்தினார். கடவுள் இல்லாமல் நம்பிக்கை இல்லை. நமது மரபுகள் அனைத்தும் அவற்றின் ஆழமான சாராம்சத்தில் இறுதி உண்மையை தேடுகின்றன என்றும் கூறிய கர்தினால் அவர்கள், கடவுளுடனான உரையாடல் மனிதகுலத்திற்கும் பூமிக்கும் ஒரு புதிய நம்பிக்கையை திறக்கிறது என்றும் தெரிவித்தார். நம்பிக்கையின் அடையாளமாக இக்கூட்டம் மதம் அல்லது பின்னணி வேறுபாடுகள் நம்மை பிளவுபடுத்த வேண்டியதில்லை என்பதை உறுதிப்படுத்துகிறது என்றும், நட்பு மற்றும் உரையாடலில் ஒருவருக்கொருவர் சந்திக்கும் செயலில் மனிதகுலத்தை அடிக்கடி பாதித்த பிரிவினை, வெறுப்பு மற்றும் வன்முறை சக்திகளுக்கு எதிராக நாங்கள் ஒன்றாக நிற்கிறோம் என்பதை எடுத்துரைக்கின்றது என்றும் கூறினார்.
மற்றவர்கள் அவநம்பிக்கையை விதைத்த இடத்தில் நாம் நம்பிக்கையை தேர்வு செய்கிறோம் என்றும், மற்றவர்கள் பயத்தை வளர்க்கக்கூடிய இடத்தில் நாம் புரிந்து கொள்ள முயற்சி செய்கிறோம், மற்றவர்கள் வேறுபாடுகளை தடைகளாக பார்க்கும்போது அவற்றை பரஸ்பர செறிவூட்டலின் வழிகளாக அங்கீகரிக்கிறோம் என்றும் கூறினார். விரக்தியில் இருக்கும் உலகிற்கு நம்பிக்கையை கொண்டு வரும் இந்த பாதையில் நாம் தொடர்ந்து ஒன்றிணைந்து செல்வோம் என்று கூறி தனது உரையினை நிறைவு செய்தார்.
இந்த Anbiyam YouTube சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.